தேவன் இந்த இடத்துல காற்றை போல நின்று கொண்டிருக்கிறத நான் பார்க்கிறேன்.
Amen.
யாரெல்லாம் உங்க வீட்டு ஜன்னலை திறந்து வச்சிருக்கிறீங்களோ அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் அந்த காற்று வருகிறத நான் பார்க்கிறேன். எப்படி மேல் வீட்டு அறையில அந்த காற்று இறங்குச்சோ, அவங்க அந்த மேல் வீட்டு அறையை திறந்து வச்சிருந்தாங்க. உங்க வீட்டு கதவை நீங்க திறந்து வச்சிருந்தீங்கன்னா எவ்வளவு தூரம் காற்று வேணுமோ அவ்வளவு தூரம் திறந்து வைங்கன்னு சொல்றாரு. நான் இங்க வந்தோடனே ஒரு தரிசனத்தை பார்த்தேன். அந்த தரிசனத்துல ஒரு அம்மா வந்துட்டு தன்னுடைய பிள்ளைக்கு அது கேட்டுச்சு, அதுக்கு நல்ல சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு நிறைய டிஷ்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு மார்னிங் அந்த பிள்ளை எலும்புது, எலும்பி எதையுமே சாப்பிடல. அம்மா நிறைய காலையில எந்திரிச்சதுல இருந்து அந்த பிள்ளைக்கு பிடிக்குமேன்னு பார்த்து பார்த்து செஞ்சாங்க. ஆனா அந்த பிள்ளை வந்து சாப்பிடவே இல்லை. அந்த பிள்ளையை தொட்டு பார்க்கும்போது அந்த பிள்ளைக்கு காய்ச்சல், அதுக்கு பசிக்கவே இல்லை. அவங்க செஞ்சு வச்ச சாப்பாடு எல்லாம் அப்படியே இருக்குது. அந்த பிள்ளை சாப்பிடணும் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. எல்லா டிஷ்ஷுமே இருந்துச்சு, ஆனா அந்த பிள்ளையால சாப்பிட முடியல. ஆண்டவர் இங்க வந்தோடனே சொல்றாரு, இவங்களுக்காக நான் எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கிறேன், ஆனா இவங்க இப்போ சாப்பிட முடியாத நிலைமையில இருக்கிறாங்க. அந்த தாகம் அவங்களுக்கு வரல, அவங்களுக்கு பசிக்க மாட்டேங்குது. ஆனா நான் இப்போ அவங்கள நிரப்பி அந்த பசியை உண்டு பண்ண போறேன்னு சொன்னார்.
Amen. Amen. Labora Shantare.
அந்த பசி இல்லாதனாலதான் உங்களுக்கு அந்த ப்ராஸ்பரிட்டியை நீங்க ரிசீவ் பண்ண முடியல. அந்த அளவுக்கு ஒரு வெறியான அந்த பசி இல்லை. அடிச்சு புசிக்கணும் நம்மெல்லாம். அதுக்கான பசி நம்ம கிட்ட இருக்கணும். எவ்வளவு பெரிய கல்யாண வீடா இருந்தாலும் உங்களுக்கு பசி இல்லைன்னா சாப்பிட முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாக ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார்.
Oh, Rishenaratere.
ஆனா அடித்து புசிக்கிற அந்த அனுபவத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார்.
Krabona Sharara
அடித்து புசிப்பீங்க. இந்த உலகத்துல இருக்கிற படத்தை அடிச்சு வாங்குவீங்க, சுகத்தை அடிச்சு வாங்குவீங்க.
Rashadatalari. Mosha
உங்க மத்தியில எதையுமே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டீங்க.
Yes. Amen.
எத்தனையோ நடந்துட்டு இருக்குது உலகத்துல, எல்லாத்தையும் அடிச்சு வாங்குவீங்க, அடித்து புசிப்பீங்க.
Kalarashantara. Krabona Shantere.
ஆண்டவர் சொல்றார், அடித்து புசி, அடித்து புசி. அந்த தாகத்தை தருகிறவர். தாகம் உள்ளவர்கள் என்னிடத்தில் வாருங்கள் சொல்லி இருக்கிறாரு.
Rabanatarara.
ஆனா தாகம் இல்லாதவர்களும் அவரிடத்தில் வாருங்கள், தாகம் இல்லாதவர்களும் அவரிடத்தில் வாருங்கள். அடித்து புசியுங்கள். இந்த தென்காசியை அடித்து புசியுங்கள். ஒரு இடத்தை விட்டு வைக்காதீங்க, ஒரு இடத்தை விட்டு வைக்காதீங்க. கால் மிதிக்கிற தேசத்தை எல்லாவற்றையும் அடித்து புசியுங்கள் சொல்றார்.
Yes, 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 yes.
அடித்து புசியுங்கள்.
Yes, receive, receive.
உங்க சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாகத்தையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க.
Yes, receive. Amen. Amen. Amen.
சுகத்துக்காக ஒப்பு கொடுங்க.
Amen.
அடித்து புசியுங்க.
Yes, Daddy. Yes, Daddy.
ஒவ்வொரு சுகத்தையும் அவர் சிலுவையில உங்களுக்காக சம்பாதித்த ஒவ்வொன்றையும் அவர் உங்களுக்காகவே பண்ணி வச்சிருக்கிறார்.
Amen. Yes.
நீங்க அனுபவிக்கணும்னே பண்ணிட்டு வச்சிருக்கிறார். ஒரு சொட்டு ரத்தம் கூட விடாம சிந்தி வைத்திருக்கிறார்.
Amen.
ஒரு இரவு எல்லாரையும் சொன்னார், பஸ்கா பண்டிகை அடித்து புசியுங்கள், என்னுடைய ரத்தத்தையே தருகிறேன், அடித்து புசியுங்கள் சொல்றார்.
Amen. Shabba. Amen.
இன்னைக்கு நைட்டு அடித்து புசியுங்கள், அவருடைய ரத்தத்தை அடித்து புசியுங்கள்.
Yes, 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 yes. Yes, yes, yes. Yes.
பிரபு
Sha ba ba ba. Shaka ba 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 sheke.
பிரபு.
Amen, amen.
நம்ம ஆண்டவர்கிட்ட அடித்து புசிக்காதனாலதான் உங்க மனைவி உங்ககிட்ட அன்பா, கணவன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அன்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா நீங்க வெளியே போயிட்டு வந்துட்டு எதையுமே புசிக்கிறது இல்ல, நேரா பெட்ல போய் தூங்கிடுறீங்க. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது, என்னால பேச முடியல. உங்க பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது அப்பா அம்மான்னு வராங்க. ஆனா அவங்களுடைய அன்பை உங்களால புசிக்கவே முடியல. அவ்வளவு கவலையில இருக்கிறீங்க. அந்த பிள்ளை எப்படி வந்துட்டு ஒரு காய்ச்சல் வரும்போது தன்னுடைய அம்மா செஞ்ச சாப்பாடை சாப்பிட முடியலையோ, உங்களுடைய மனைவியின் அன்பை கூட உங்களால ருசிக்க முடியல, உங்களுடைய பிள்ளைகளின் அன்பை கூட ருசிக்க முடியல. அதுக்கு நீங்க கடவுளுடைய அன்பை ருசிக்கணும். அதை ருசிச்சிட்டீங்கன்னா எவ்வளவு வேலையில இருந்து வந்தாலும் உங்க மனைவியின் அன்பை அவ்வளவு அடிச்சு புசிப்பீங்க. அந்த தாகத்தை கேளுங்க. ஆண்டவர் சொன்னார், அந்த தாகத்தை மட்டும் கேட்க சொல்லு போதும்னு சொன்னார். இங்க அடித்து புசிக்கிறதுக்கு இங்க 2 பேர் இருக்கிறாங்க, 2 பேர் செஞ்சு வைக்கிறதுக்கு இருக்கிறாங்க. வார வாரம் உங்களுக்காக அப்பத்தை செஞ்சு வச்சிருக்கிறாங்க, வார வாரம் உங்களுக்கு மன்னாவை கொண்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா அவ்வளவு மன்னா இருந்தோம் உங்களால அந்த தாகம் இல்லாதனால அந்த இம்பாக்டை உங்களால பார்க்க முடியல. ஆண்டவர் சொன்னார், இவங்க ஒவ்வொரு வாரமும் அவ்வளவு கஷ்டப்பட்டு இவங்களுக்காக செஞ்சுட்டு செஞ்சுட்டு வைக்கிறாங்க. ஆனா இவங்க அடித்து புசிக்கணும்னு அவங்க விரும்புறாங்கன்னு சொன்னார். ஆண்டவர் அடித்து புசிக்கிற அந்த அனுபவத்தை உங்களுக்கு தர போறார். ஆண்டவர் உங்க மேல கோச்சுக்கல, நீங்க தாகமா இல்லைன்னு அவர் உங்க மேல கோச்சுக்கல. உங்களுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறீங்கன்னு அவரால் புரிய முடியுது. அவர் உங்களுக்கு ஆவியானவரை கொடுக்க போறார். ஒரு 5 நிமிஷம் மட்டும் எல்லாரும் அந்நிய பாஷையில நிரம்பி அந்த ஆவியானவரை கேளுங்க பார்க்கலாம். அந்த தாகத்தை கேளுங்க பார்க்கலாம். அந்த தாகத்தை கேளுங்க. ஒரு பிள்ளைக்கு டெய்லி பசிக்கணும், 3 வேளையும் பசிக்கணும். தானியேல் 3 வேளையும் ஜெபம் பண்ணா அவனுக்கு ஒரே பசி. இந்த உலகத்தை சுதந்திரிக்கிற வரைக்கும் உங்க பசி அடங்கவே கூடாது, அடங்கவே கூடாது. உங்க மனைவியை சுதந்திரிக்கிற வரைக்கும் உங்க பசி அடங்கக்கூடாது. உங்களுடைய பிள்ளைகளை சுதந்திரிக்கிற வரைக்கும் உங்க பசி அடங்கக்கூடாது.
டோரி காரா பிரபு. உங்க மனைவியை 3 நேரமும் நேசிக்கணும். 24 மணி நேரமும் நேசிக்கணும். 24 மணி நேரமும் அவங்களுடைய அன்புக்காக நீங்க ஏங்கணும். உங்க பிள்ளைகளுடைய அன்புக்காக ஏங்கணும். எந்த சூழ்நிலையிலையும் நீங்க தகர்ந்து போக கூடாது. ஒரு தாகத்தை ஆண்டவர் உங்க மேல ஊட்டுகிறார். இன்றையிலிருந்து அந்த தாகம் உங்களை பற்றி எரிய போகிறது. எப்பவும் பசியோடே திரிவீங்க. எப்பவும் ஒரு சிங்கம் காட்டுக்குள்ள திரியிற மாதிரி எதடா அடித்து வேட்டையாடலாம், யாரை அடித்து வேட்டையாடலாம். ஆண்டவர் உங்களை ஒரு பசியுள்ள நபராக மாற்ற போகிறார். இந்த இரவு ஒரு பசியுள்ள நபராக மாற்ற போகிறார். ஒரு பசியுள்ள நபராக மாற்ற போகிறார். நாளுக்கு நாள் உங்களுடைய பசி அதிகரித்து கொண்டே இருக்கணும். ஒரு சின்ன பிள்ளையோட பசி வளரும் போது அதிகரித்து கொண்டே இருக்கும். நாளுக்கு நாள் நீங்க கிறிஸ்துவுக்குள் வளரும் போது, இன்றைக்கு நீங்க ஒரு வீடை கேட்டிருப்பீங்க, நாளைக்கு 100 வீடை கேட்கணும். அப்புறம் வீடை விட்டுட்டு தேசங்களை கேட்க ஆரம்பிச்சிடணும். சும்மா சின்ன சின்னதா கேட்டுட்டு இருக்க கூடாது. உங்களுடைய பசி அதிகமாகணும்னு விரும்புறார். அந்த பசியை கேளுங்க பார்க்கலாம். அப்பா, அந்த பசியை ஊட்டுகிறதுனால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த பசியை ஊட்டுகிறதுனால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு 2 நிமிஷம் நீங்க தான் பிரேயர் பண்ண போறீங்க. நான் எதையுமே பண்ண போறது இல்ல. அந்த பசியை மட்டும் கேட்டு எல்லாரும் கேளுங்க பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஐசப்பா அந்த பசியை எனக்குள்ள தாங்கன்னு கேளுங்க.